ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸாக நான் வந்து நடவு செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக வந்து நான் வந்து டப்பு வந்து எப்படி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அகலமாக தான் எடுத்திருக்கேன். ஆனால் பட் ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோஸ்லாம் வந்து நான் வந்து சின்ன டப்பு வந்து வீட்டிலேயே யூஸ் பண்ணி வீட்டில் யூஸ் பண்ணுற டப்பை வச்சு நம்ம வாட்டர் can so அதை மாதிரி வச்சு தான் நான் வந்து ரெடி பண்ணி வந்து செடிகளை வந்து நடவு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதுக்காக மட்டும் எதுக்கு நான் வந்து பெரிய டப்பு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இல்லை. ஸோ அது நான் வந்து கடையில் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ எதுக்காக இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ்க்காக தான். டேபிள் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரே ஒரே ஒரு செடி வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து சின்ன டப்லேயே வந்து வச்சுக்கலாம். பட் நம்ம நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நிறையா வந்து நடவு வந்து செய்ய போகிறேன். இதுக்குள்ளே சின்ன சின்னதாக கட்டிங்ஸ் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ அதனால் பெரிய பெரிய பாத்திரம் பெரிய வந்து டப்பா இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து செடி வந்து நல்லா படர்ந்து வளர்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவும் டேபிள் ரோஸ் பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வச்சு நிறைய படர்ந்து வளரும். ஸோ அந்த மாதிரி வளரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பூக்கள் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நான் வந்து பெரிய பாட் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மண்புழு உரமும் கொக்கோ பீட்டும் நான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டுத்துமே வந்து போட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ மிக்சிங் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தா இந்த கிழங்கு வகைகள், இந்த நம்ம வீட்டில் கேரட் கேரட் ஸோ அந்த மாதிரி ஐட்டம், பீட்ரூட், ஸோ அதற்கெலாம் நம்ம எந்த அளவுக்கு வந்து முள்ளங்கி, ஸோ அதுக்கெலாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மண்கலவை வந்து ரெடி பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா ஏர் உழுது தானே ரெடி பண்ணுவாங்க. ஸோ மண் வந்து ரொம்பவே வந்து நெப்பமாக இருந்தால் தான் செடி வந்து உள்ளுக்க வந்து வளர்கிறதுக்கு கிழங்குகள் வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மண் அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து மேலாப்பில் வந்து நல்லா வந்து இது பண்ணி விட்டு இந்த வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ ரொம்பவே வந்து வந்து அழுத்தம்லாம் கொடுக்காதீங்க மற்ற செடிகள் மாதிரி. ஏன்னா டேபிள் ரோஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஸோ அதோட வேர்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறு சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் நம்ம பார்த்திங்கன்னா மேலோட்டம் வந்து நட்டு தான் வந்து வைக்க போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப வந்து ஹெவி ஒர்க்லாம் பண்ண வேண்டாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த டேபிள் ரோஸும் நான் வந்து இப்போ வந்து நடவு செய்ய போகிறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு பாட்டில் இருக்குது பாருங்கள். ஸோ மிக்சிங் கலர்ஸ் தான் என்கிட்ட வந்து இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஸோ எனக்கு இன்னும் நிறைய செடிகள் தேவைன்றதுனால ஸோ இது ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ஸோ இதில் இருக்கிற கட்டிங்ஸ் எடுத்து நான் இன்னொரு பாட்டிலுமே வைக்க போகிறேன். ஸோ அப்போ தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கலரில் ஒரு பூ ரெண்டு பூ பூக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பாட்டில் நம்ம வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டே போக செடிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும், பூக்களோட எண்ணிக்கையுமே வந்து அதி அதிகமாகும். நம்ம கார்டனும் பார்க்கறதுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும் கலர்ஃபுல்லாக. ஸோ அதுக்காக தான் நான் பார்த்திங்கன்னா வந்து கட்டிங்ஸ் வந்து எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் வச்சாலே சூப்பராக வந்து வளரும் இந்த செடி. அப்படி ஒரு அருமையான செடி தாங்க இது. ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ சின்ன சின்னதாக இருக்கிறத விட்டுட்டு மற்றபடி மீதி எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி முடிச்சுட்டேன் பாருங்கள். ஸோ இது கட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தா இந்த ஒரு கட்டிங்ஸை எடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து நடவு செய்ய போகிறோம். பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மிக்சிங் கலர்ஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட எல்லாமே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த செடியை வந்து இங்கே பாருங்கள், ஒரு கிளை வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எல்லோ கலர் எடுத்திருக்கேன். பூ பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுன்னு. ஸோ இந்த செடியை தான் நான் வந்து இப்போ வந்து நடவு வந்து செய்ய போகிறேன்.
இதை வந்து எப்படி நடவு செய்ய போகிறதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த ஒரு கிளைய வந்து நம்ம வந்து அப்படியே வந்து நட்டு வைக்க போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ இந்த ஒரு செடியை நம்ம நட்டு வச்சோன்னா நம்மளுக்கு அந்த ஒரு செடியில் மட்டும்தான் பூக்கள் வந்து பூக்கும். ஐ மீன் ஒன் ஒரு பூவோ ரெண்டு பூவோ தான் வந்து பூக்கும். இதுவே நம்ம அந்த ஒரு கிளைய ரெண்டு கிளை இல்லை மூணு கிளையா வந்து கட் பண்ணி நடவு செய்யும்போது அந்த ரெண்டு மூணு கிளை நம்ம நடுறது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ரெண்டு மூணு கிளையுமே வந்து செடிகளாக வந்து உற்பத்தி ஆகி செடிகளாக வந்து வளர்ந்து அதுலேயுமே பார்த்தா மொட்டுக்கள் வந்து வைக்கும். ஸோ ஒரு செடியில் மூணு மொட்டுக்கள்னாவே மூணு செடிகள் எவ்வளோ மொட்டுக்கள், ஒன்பது மொட்டுக்கள் ஆச்சா. ஸோ ஒன்பது நம்மளுக்கு எல்லோ கலர் பூக்கள் வந்து பூக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய கலர்கள் க நிறைய பூ ஃப்ளவர் நம்மளுக்கு வேணும், நிறைய செடிகள் வேணும்னா ஸோ நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணி நடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பூக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும், செடிகளோட அன்னி எண்ணிக்கையும் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லோ கலர் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிட்டேன். பிங்க் கலர் பார்த்திங்கன்னா மூணு கலை கிளைகள் இருக்குது. ஸோ மூணு கிளைகளுமே நான் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து அதையுமே வந்து நடவு செய்கிறேன். ரொம்ப மண் கொட்டி நம்ம நடவு செய்யணும் அப்படிலாம் கிடையாது. மற்ற செடிகள்லாம் பார்த்தா நம்ம வந்து நிறைய மண்ணுகள் கொட்டி வந்து இது பண்ணுவோம், ஏன்னா தண்ணி ஊற்றுறதுனால சாஞ்சி போயிடும்னு. பட் ஆனால் இந்த பட் Table Rose பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இது பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வந்து பட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சிங்கிள் பெட்டல், டபுள் பெட்டல், அடுக்காலாம் இருக்கும். ஸோ நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ நாளாக தெரிஞ்சது வந்து ஒரே ஒரு கலரு, ஒரே ஒரு Table Rose தான் தெரியும். ஸோ அதை பார்த்திங்கன்னா பட் ரோஸ் டார்க் பிங்க்கில் இருக்கும்ல, ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் மாதிரியே இருக்கும், டார்க்காக நிறைய அடுக்குகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும். பட் ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறையா வந்து புதுசு புதுசாக வந்து நிறைய கலர்ஸும் இருக்குது. ப அதில் நிறைய வெ வெரைட்டிஸும் வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் இப்போ தான் எங்களுக்கே எனக்கே தெரியுது. ஸோ பாருங்கள், நம்ம வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து புதுசாக வந்து Table Rose வந்து வச்சுருக்கேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா தான் இப்போ வந்து கட்டிங்ஸ் எடுத்து ரெண்டாவது பாட்டில் வந்து நட்டு வைக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே வந்து முடிச்சிட்டோம். ஃபுல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கட்டிங்ஸாக தான் நான் வந்து நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நட்டு வச்சுருக்கேன் ஃபுல்லாகவே. ஸோ இது எந்த அளவுக்கு வளர்ந்து படர்ந்து வளருதுன்றது நம்ம வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம எப்படி கட்டிங்ஸ் மூலம் எந்த எந்தெந்த செடியெல்லாம் வளர்க்கலாம், ஸோ அந்த செடி எந்த அளவுக்கு நம்ம கேர் பண்ணணும், ஸோ மண்ணும் மிக்சிங் எப்படி பண்ணணும், ஸோ எல்லாமே வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ டேபிள் ரோஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து ரொம்ப வந்து மொண்டு மொண்டுலாம் ஊற்றாதீங்க. ஸோ அந்தளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படாது. ஸோ ஸ்ப்ரேயர் வச்சு ஸ்ப்ரேயரில் தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்றேன் பாருங்கள். மேலோட்டம் ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். ஏன்னா செடி வந்து நம்ம மேலோட்டம் தான் நட்டு வச்சுக்கோம். ஸோ டூ டேஸ்க்கு அப்புறம் வியூஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம நட்டு வச்சுருந்த Table Rose எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ புது பாட்டில் வந்து நான் வந்து அன்றைக்கி வந்து நடவு செய்கிறது எப்படின்னு வந்து காமிச்சிருந்தேன். ஸோ அது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. வளர்ந்து அதுலேயுமே பார்த்திங்கன்னா பூ வந்து வச்சுருக்கு பாருங்கள். ஸோ நம்ம வந்து நடவு செஞ்சு டூ டேஸ் தான் ஆகுது. டூ டேஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நட்டு வச்சுருந்த எல்லா கிளைகளுமே வந்து அப்படியே பிடிச்சிக்கிச்சு, எதுவுமே வந்து வதங்கி காஞ்சி வந்து போகலை. இங்கே பாருங்கள். ஸோ இது பாருங்கள், இந்த பூ ஃப்ளவர், இந்த பூ பாருங்கள், இது ஒரு கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு கலரு.
இது ஒரு கலரு. இங்கே பாருங்கள் லைட் பிங்க்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரெட் கலர் வந்து பூத்துருந்துச்சு. ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குன்னு. அது அதோட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டிங்ஸ் எடுத்துருந்தோம்ல, ஸோ அந்த பாட்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து துளிர் வந்து சைடில் விட்டுருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள். ஸோ நம்ம மேலே வந்து கட் பண்ணியிருந்தோம். சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக துளிர்கள் வந்து வச்சு வளர ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கட்டிங்ஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்தோம். ஆனால் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு துளிர்கள் விட்டு வந்து வளர்ந்துருக்கு. நம்மளுக்கு.